இப்போ வந்து ஐசியூலேருந்து ஐஆர்சியூக்கு கொண்டு போறோம் அப்புறம் தான் தீர்ப்புக்கு வரணும் இப்பொழுது வாங்க ராணி குமார் வாங்க டக்குனு வாங்க நடிப்பில்லாத நாடகம் இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த ஆண்டா பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும்

உண்மையிலே நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா ஜிகர் தண்டா தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா ஃபேண்டா உங்களே போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா மண்டா நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா நீ ஒரு கறி புடிச்ச அண்டா ஏன் நானும் கவிதை வச்சிருக்கேன் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படி ஓரமா வச்சு குஞ்சு

ஏங்க என்ன பேச்சு பேசிட்டு போனா அப்படி நம்ம மஞ்சநாதன் அபு சாரும் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க ரெண்டு பேரையும் என் புள்ளையா பெக்க நினைக்கிறேன் நடுவரவர்களே அம்மாடா அம்மா பிசுக்கடா அம்மாடா அது பாத்துக்கிருக்கடா உங்க அம்மாவ பாத்தியலடா அடுத்த செம்மத்துலடா ஏமா அடுத்த ஜென்மத்துல இங்க ரெண்டு பேரும் புள்ளையா ஆமா அவன மட்டும் பெக்காதாம்மா அடுத்த ஜென்மத்துல அவன் கீபோர்டு தூக்கிட்டு திடுறாமா

உங்க வீட்ல பொண்ணு இருக்கான்னு கேட்டா பொண்ணு கொடுப்பாளா நடுவர் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்களே சொந்த வந்தா தான் பொண்ணு கொடுக்கு சொந்த வந்த உறவுகளோட போனா தானங்க பொண்ணு கொடுப்பாங்க இப்போ ஒரு கல்யாணத்துக்கே நம்ம மஞ்சுநாதன் போற கல்யாணத்துக்கு போகும் பொழுது அங்க அவங்க மாமனார் கேட்பாரு ஏ மாப்பிள்ள என் பொண்ணு நல்லா இருக்கா என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கான்னு தான் கேட்பாரு ஏ மாப்பிள்ள உம்பிட்டு சொத்து பத்திரம் நல்லா இருக்கா உம்பிட்டு ஒரு லட்ச ரூபாய் வீட்டுக்குள்ள இருந்துச்சு அது நல்லா இருக்கான்னு கேட்பாங்களா நடுவர் அவர்களே கண்டிப்பா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க மாப்பிள்ளைய பார்த்தா வீட்ல வல்லையா அப்படின்னு கேட்பாங்க எவ்ளோ பாசம் வீடுங்கிறது அந்த உறவு தான் உறவு உங்க அத்தானுக்கு பாசம் முன்மேலே மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டானு ஓ எந்திரிச்சி என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு அப்படியே காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சி தங்க குட்டி அப்படின்னு பாரு தெரியல என்னதான் பொண்ணுதான் எங்க மாமியார் சொல்லுவாங்க பண்ணிக்கிட்டே தங்க குட்டிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல ஆனா பட் அத பத்தி நான் கேர் பண்றதில்லையே பண்றதில்லையே அப்புறம் என்ன அப்படியே தங்க குட்டினோட அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு யாத்தான் டெய்லி காலையில ஏ முகத்திலேயே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமா அப்படின்னு கேட்டேன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பாப்பே இருட்டாயிருக்கு விடியலன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷே இதுக்கு பெருதான் விடியா முஞ்சிங்கிறது ஆனா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க உறவ பத்தி நீங்க எவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல இப்ப பட்டி பண்ற முடிச்சு அந்த காசை கொண்டு போய் வீட்ல வச்சு விட்டு அந்த பணத்துக்கு முத்தம் கொடுப்பீங்களா உங்க பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுப்பீங்களா இவ்வளவு பேசுறீங்க இல்ல நீங்க யாருக்கு முத்தம் கொடுப்பேன் யாருக்கு கொடுப்பீங்க அவ ஒரு மணிக்கு தூங்கிக்கிட்டு இருப்பான் தூக்கத்துல போய் அவன் முத்தம் கொடுப்பான் ஆனா நடுவர் அவர்களே பொண்டாட்டி புள்ள குட்டி பெத்து தருவான் உங்க பணம் புள்ள குட்டி பெத்து தருமா நான் கேக்குறேன்